பேஜ் நம்பர் 18 வந்துருங்க. என்ன சொல்ல, எக்கோ வருதா? நார்மல். இந்த 18வது பக்கத்தில் வந்து சகல மந்திரங்களுக்கும் பெயர் சேர்க்கும் முறைன்னு போட்டிருப்பேன். போன தடவை இந்த மந்திரங்கள் ஜெபம் பண்றவங்க வந்து பிரயோகத்துக்காக எப்படி பெயர் சேர்க்கறதுன்னு சொல்லியிருந்தா ஆனால் நிறைய பேர் புரியல. அதனால அதில் டீட்டெயிலாகவே கொடுத்துட்டேன். ஸோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்கள் எப்படி அந்த ஹூம்பட் சுவாகாவுக்கு முன்னாடி நீங்கள் பேர் சேர்க்கணும். ஒரு சில மந்திரத்தில் ஹூம்பட் சுவாகான்னு இருக்கும், ஒரு சில மந்திரத்தில் சுவாகான்னு முடியும். சுவாகான்னு முடிஞ்சால் சுவாகாவுக்கு முன்னாடி சேர்த்துக்குங்க. ஹூம்பட் சுவாகான்னு முடிஞ்சால் ஹூம்பட் சுவாகாவுக்கு முன்னாடி எதுக்காக நீங்கள் அந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்துறீங்களோ அதுக்காக அந்த பேரை நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ vasiyam பண்ணுறதுனா ஆகர்ஷணம், சம்பனம், வேதனம், மாரணம், உச்சாரணம் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பேன். இந்த ஆவிகளை வரவழைக்கிறது, ஸோ இந்த அஷ்டகர்மத்துக்குமே இதில் கொடுத்துருப்பேன். ஒரு மந்திரத்தில் எப்படி நம்ம பேர் சேர்க்கறது, பேர் சேர்த்து ஜபம் பண்ணுறது அப்படின்னு இதில் தெளிவாகவே கொடுத்துருப்பேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் நீங்கள் என்கிட்ட எழுதி வச்சுட்டு கேளுங்க, இல்லை திரும்ப ஏஞ்சி கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் அஷ்ட கர்மத்துக்குமே அதில் கொடுத்துட்டேன், நீங்கள் அதில் எந்த சந்தேகமே வராது. சப்போஸ் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது பேர் சேர்க்கறது ஏதாவது சந்தேகம் இருந்தால் மட்டும் என்கிட்ட கேளுங்க. வெளில நிற்கிறவங்களாம் சேர் போட்டு உட்காருங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? எவ்வளோ நிற்பீங்க எல்லாரும்? இடம் இல்லையா? இடம் இருக்கா? எங்கே நிற்கிறாங்க எல்லாரும்? சொல்லுங்க.
ஜி வணக்கம் ஜி. நீங்க தீட்சை கொடுத்த மந்திரத்துக்கு மட்டும் அது பொருந்துமா, இல்ல புத்தகத்துல இருக்கிற
எல்லா மந்திரத்துக்குமே பயன்படுத்திக்கலாம்.
எல்லா மந்திரத்துக்குமே பயன்படுத்திக்கலாம்?
எல்லா மந்திரத்துக்குமே அதான் பிரயோகம். இப்போ நீங்க பண்றப்ப இப்போ இது வரைக்கும் பண்ணது எல்லாமே நீங்க மந்திரம் ஜெபம் பண்றது, பூஜைகள் பண்றது, இது சமமான விஷயம் தான் இப்போ நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க.
ஓகே குருஜி.
இது இப்போ இந்த மாதிரி பிரயோகம் நீங்க எப்படி பண்றதுங்கிறத இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
பிரயோகத்துக்கு எல்லாத்துக்குமே இதில் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஏதாவது இதுக்கு மேல நீங்க ஏதாவது பண்ணணும்னா மட்டும் கேளுங்க.
இது மந்திரம் சித்தி அறிஞ்சவங்க மட்டும்தான் இந்த பிரயோகம் பண்ண முடியுமா அப்படின்னு?
நான் திரும்ப இந்த முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ நான் இந்த புக்கு உங்க கையில கொடுத்துருக்கேன் இல்லையா? இந்த புக் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மாந்திரிக மெத்தட். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் எல்லாமே இது வந்து நான் சொன்னதை ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சரியாக பண்ணிட்டு வந்தவங்க இல்லை மந்திரம் சித்தி பண்ணவங்களால மட்டும்தான் இது பண்ண முடியும். மந்திரமே சொல்லாமல் பூஜையை பண்ணாமல் புதுசாக இங்கே வந்தவங்க இதை செய்ய முடியாது. ப்ராப்பராக இது வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு வரவங்க மட்டும்தான் இந்த பிரயோகத்தை செய்ய முடியும். ஒரு சில விஷயங்கள் வேற, அதாவது மந்திரம் சரியாக பண்ணாதவங்களுக்கு இல்லை புதுசாக எடுக்கிறவங்களுக்கு வந்து புதுசாக இந்த புக்கை பார்க்குறவங்களுக்கு வந்து செய்யலாம். ஆனால் வந்து ப்ராப்பராக இதை சித்தி பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். எல்லா மந்திரத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுட்டு முக்கியமாக பெரிய பெரிய கொஸ்டின் கேட்குறவங்களே இங்கே லிஸ்ட்லேயே இல்லையே, காணுமே.
வணக்கம் குருஜி. குருஜி, வசீகர சித்தி கணபதிக்கு வந்து பிரயோக யந்திரம் ஒன்று தான் கொடுத்துறீங்க. அதில் வந்து எல்லாத்துக்கும் மந்திரங்க, அதாவது பிரயோக வாசகங்கள் வந்து அதில் சேர்த்துக்கலாங்களா ஒரு யந்திரத்தில்?
திரும்ப சொல்லுங்க.
வசீகரண சித்தி கணபதிக்கு ஒரே பிரயோக யந்திரம் கொடுத்துறீங்களா? அதுக்கு வந்து அஷ்டகர்ம மந்திரங்கள் பேர் சேர்க்கறதுக்கு வந்து எல்லா பேரையும் ஒரே யந்திரத்தில் எழுதிக்கலாங்களா கீழே?
எந்திர விநாயகர் எந்திரம் இல்லை, எல்லாத்துலேயுமே அந்த பிரயோகம் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ம்
அந்த இப்போ எல்லாத்துக்குமே வந்து வசீகர சித்தி மந்திரம் கொடுத்துருப்பேன்.
ம்
அந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் vasiyam மட்டும் தான் பண்ண முடியும். வசீகரங்கள் மட்டும் தான் அந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்த முடியும்.
சரி
இப்போ அஷ்டகர்மம் பண்ணுறவங்க வந்து இப்போ நான் கொடுத்த வசீகர கணபதி மந்திரத்தை வச்சு நீங்கள் அஷ்டகர்மத்தில் vasiyam மோகனம் ஆகர்ஷணம் பண்ணிக்கலாம், மற்ற காரியங்கள் பண்ண முடியாது. இப்போ அதே வசீகர கணபதியை வந்து வச்சு நம்ம பேதனம் பண்ணுறது எப்படி, மாரணம் பண்ணுறது எப்படி, உச்சாரணம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நான் அந்த மந்திரம் நான் இப்போ கொடுக்குறேன்.
சரி சரி
அந்த மந்திரத்தை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, புக்கில் தான் இருக்குது அந்த மந்திரம்.
சரி.
வணக்கம் குருஜி.
இருங்க, நான் முதல்ல மந்திரத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ வணக்கம் குருஜி.
அடுத்து யாரு? இருங்க, வணக்கம், வரேன்.
ஆ
50வது பக்கத்துல 16வது மந்திரம். வரேன் வரேன், மைக் வச்சு பேசுங்க. 50வது பக்கத்துல 16வது மந்திரம் சத்ருநாசன சித்தி கணபதினு கொடுத்துருப்பேன். இப்போ இங்க எல்லாம் பண்றவங்க எல்லாருமே வசீகர சித்தி கணபதி மந்திரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மந்திரத்தை வச்சு நீங்க வந்து vasiyam பண்ணிக்கலாம், மோகனம் பண்ணிக்கலாம், ஆகர்ஷணம் பண்ணிக்கலாம். ஆனா வந்து ஸ்தம்பனமோ மாரணமோ உச்சாரணமோ வேதனமோ நீங்க பண்ண முடியாது. அது பண்றதுக்காக தான் இந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். அதே வசீகர கணபதி மந்திரம் தான், இது வந்து மாற்று முறை. இந்த மந்திரம் சொல்லி நீங்க ஸ்தம்பனம் பண்ணிக்கலாம், வேதனம் பண்ணிக்கலாம், உச்சாரணம் பண்ணிக்கலாம், மாரணம் பண்ணிக்கலாம்.
குருஜி
இந்த மந்திரம் நீங்க அதுக்கு யூஸ் பண்ணுங்க. அதாவது கெடுதலான வேலைகளுக்கு இந்த மந்திரம் யூஸ் பண்ணுங்க, நல்ல வேலைகளுக்கு வசீகர சித்தி கணபதி மந்திரம் யூஸ் பண்ணுங்க.
வணக்கம் குருஜி.
மைக் வச்சு கரெக்டாக யாரை கேளுங்க. யார் அது?
வணக்கம் குருஜி. நான் இந்த சூட்சமத்தை பற்றி கொடுத்துங்க vasiyam இந்த எதை சேர்க்கணும் சூட்சமன்னு கொடுத்துக்கிறீங்க. 16 பக்கம்.
50வது பக்கத்துல 16வது மந்திரம் சத்ருநாசன சித்தி கணபதி.
சரிங்க.
யார் பேசுன எனக்கு கேட்கலையே, சொல்லுங்க.
சூட்சமமாக மந்திரம் சேர்க்க சொல்லிக்கிறீங்க வசியத்தில். அந்த எதை சேர்க்கணும்னு சொல்லிக்கிறீங்க.
எதை
எதை சேர்க்கணும்? அதாவது முதல் பாகத்தில் 50ஆம் பாகத்தில் 12 16ஆம் பாகத்தில்
ஏங்க உங்களுக்கு வந்து அஷ்டகர்ம பிரயோகம் பண்றதுக்கு வந்து ஒரு அஷ்டகர்ம பிரயோகம் எப்படி பண்றதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கேன், எப்படிதான் பண்ணணும்னு சொல்லி, அந்த பேர் எப்படி சேர்க்கறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
இருக்கா? ஆமாம்.
இப்போ நீங்க வாங்கிட்டு போன எல்லாருமே பார்த்தீங்கன்னா வசீகர சித்தி கணபதி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த வசீகர சித்தி கணபதி வச்சுட்டு நீங்க அஷ்டகர்மத்துல vasiyam மோகனம் ஆகர்ஷணம் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆ சரி.
ஸோ அதே மந்திரத்தை யூஸ் பண்ணி நீங்க வந்து பேதனமோ உச்சாரணமோ மாரணமோ பண்ண முடியாது.
முடியாது.
அதை எப்படி அதை மாற்றி பண்றதுன்ட்டு அந்த மந்திரத்தை இப்படி இதில் கொடுத்துருக்கேன்.
சரி.
இந்த மந்திரத்தை வச்சு நீங்க vasiyam மாரணம் வேதனம் உச்சாரணம் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரி
அதுக்காக தான் இந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். அது வேணுங்கிறவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்திக்கங்க.
வணக்கம் ஜி.
சரிங்க.
ஜி, இந்த ஆவிகள் vasiyam மந்திரம் கொடுத்துருக்கீங்க.
மைக் வச்சு கேளுங்க.
சொல்லுங்க.
ஆவிகளை வந்து வசியப்படுத்துற மந்திரம் கொடுத்துருக்கீங்க. ஆவிகளை வசியப்படுத்தி நமக்கு வசியம் ஆயிடுது. அது இப்ப நம்மகிட்டே இருக்கும் இல்லையா? அது கொஞ்ச நேரம் நம்ம அந்த போன் வைக்கிறதுக்கு என்ன மந்திரம் பண்றது?
என்னது திரும்ப சொல்லுங்க.
இப்ப ஆவிகளை வசியம் பண்ண மந்திரம் கொடுத்துருக்கீங்க பேஜ் நம்பர் 28ல.
கொஞ்ச நேரம். சரி.
இப்ப ஆவிகளை வசியம் பண்றோம், நமக்கு வசியம் ஆயிடுது. அதை வந்து எல்லா டைம்லயும் நம்ம கூடவே சுத்தின்னு இருக்கும் இல்லையா? வசியம் பண்ணிட்டோம்னா அதை வந்து தள்ளி கொஞ்ச நேரம் வைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அதையே எல்லா டைமும் கூட சுத்துது. என்ன உங்க பொண்டாட்டியா?
இல்ல நம்ம அதை வசியம் பண்ணிட்டோம்ல, வசியம் பண்ணிட்டா பொண்டாட்டியோட பவர்ஃபுல்லா இருக்கும்ல.
கூட சுத்துது? இல்ல இல்ல, நீங்க எங்க வந்து அந்த ஆவாகனம் பண்ணி வச்சீங்களோ அது அங்கதான் இருக்கும்.
சரி,
நீங்க கூப்பிடுறப்பதான் அது வரும். எவ்வளவுதான் பின்னாடியே வராது.
வராது.
சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து இல்லை உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் அதை வந்து சொல்லும். போய் ஒரு பிரச்சனை வருது இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு தகவல் கொடுக்கணும்னா மட்டும் வந்து சொல்லும்.
சரி.
சும்மா இருக்கிற நேரத்தில் வந்து தொல்லை, நைட்டு தூங்கும் போது வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். ஸோ நார்மல், அது எல்லா இடத்துக்குலாம் கூடையெல்லாம் வராது.
இல்ல அதுக்கு தான் கேக்குறேன். இப்ப இந்த மாதிரி நைட் டைம்ல
அந்த சப்ஜெக்ட் என்ன இருக்கு, இந்த ஆவிகளை வரவழைக்கிறது கொஞ்சம் இன்னொரு அது ஒரு 1 hour பேசலாம். அது சப்ஜெக்ட் நான் சொல்றேன்.
ஓகே.
வேற ஏன் கேள்வி கேட்காதீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் வந்து இந்த அஷ்டகர்மம் பண்றதுக்கு இந்த பேர் சேர்க்கறது மட்டும் தான் இப்போ சொல்லியிருக்கேன். அது சம்பந்தமான கேள்வி மட்டும் இப்போ கேளுங்க,
ஹலோ, குருஜி, இங்க சத்ருநாசன சித்தி கணபதியில இப்ப பெயர் சேர்க்கணும் சொல்லியிருந்தீங்க. முதல்ல சொன்னது வந்து ஹும்பட் சுவாகக்கு முன்னாடி பெயர் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப இங்க சர்வ சத்ருன்ற இடத்துல பெயர் சேர்த்துக்கலாங்களா? இல்லை இப்ப
சேர்த்துக்கலாம். இல்ல அது சத்துரு நாசனத்துக்கு போது அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், இப்படி சேர்த்துக்கலாம். இந்த மந்திரத்தை மட்டும் தான் மாறுபடும். சேர்த்துக்கலாம், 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 சேர்த்துக்கலாம்.
சர்வ சத்ருக்கு பதிலா பெயர் சேர்த்துக்கலாம் இல்லையா?
மைக்கை வச்சு நீங்க கேள்வி கேளுங்க. நீங்க மைக் வச்சு கேட்டா எனக்கு எப்படி கேட்கும், அவங்களுக்கு எப்படி கேட்கும்? நீங்க என்ன கேட்கறீங்கன்னு மைக்கு தர மாட்டேங்கிறாங்களா? என்னாச்சு இந்த சித்திக்கு? 12 மைக்கு, 20 மைக்கு, 30 மைக்கு நேரம் ஒரு மைக்கும் காணும்.
ஜி ஜி வணக்கம் ஜி. ஜி சத்ருநாசனம் அந்த கணபதி இது சொன்னீங்கல்ல, வசியத்துக்கு யூஸ் பண்ணலாமா ஜி? அது
வசியத்தை தாங்க வசிய நகரம் கொடுத்துருக்கேன். அதை வச்சு கெட்டது பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த மந்திரம் கொடுத்துருக்கேன்.
அதுதான் சந்தேகம், அது எங்க சேர்க்கணும் அது சொல்லுங்க.
அதுவே சந்தேகம் உங்களுக்கு.
ஆமா ஜி, அம் கிரீம் குரோம் உம்பட் சுவாகா வருது இல்ல ஜி லாஸ்ட்ல?
என்ன பண்றது உங்களை வச்சு? என்ன
அம் கிரீம் குரோம் உம்பட் சுவாகா வருது,
ஆம் கிரீம் குரோம் ஹூம்பட் சுவாகா,
அதுல எங்க சேர்க்கணும் வசியத்துக்கு பேரு சார்?
ஹூம்பட் சுவாகா மட்டும் சேர்த்துங்க.
முதல்ல கேசட்ல அம் கிரீம் உம்பட் சுவாகா முன்ன தானே சேர்க்கணும்.
அம் கிடையாதுங்க, ஆம்ங்க. முதல்ல அது சரியா சொல்லுங்க.
ஆம், அது உம்பட் சுவாகா முன்ன சேர்க்கணுமா?
ம்,
ஐயா, இப்போ ஏற்கனவே வசீகரண சித்தி மந்திரத்துக்கு வந்து தீட்சை வாங்கி பண்ணியிருக்கிறோம். வசிய மோகன் ஆகாசம் பண்ணுறோம். இப்போ இந்த மந்திரத்துக்கு தீட்சை வாங்கியிருந்தா அஷ்டகர்மம் தேவையில்லைங்களா?
தேவையில்லை. இனிமேல் யாருமே தீட்சை வாங்க தேவையில்லைங்க, எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொடுக்குறது எல்லாமே பிரயோகம் தான். இப்படி மந்திரம் பண்றீங்க, உபாசனை பண்றீங்க, சித்தி பண்றீங்களா, அடுத்த விஷயம். இது பண்றது எல்லாமே அப்போக்கப்போ கொஞ்சம் உடனே பண்ற மாதிரி சில மெத்தட் கொடுத்துருக்கேன்.
குருஜி, இதுல பேர் எதுல சேர்க்கணும் கரெக்டா? அதாவது சர்வ சத்ரு நாசனம்னு இருக்கு பாத்தீங்களா, அதுல சர்வ சத்ரு வரும்போது அதுல பேர் சேர்க்கணுமா? எதிரி பேரு
யார் கேள்வி கேட்கறது?
நான் தான்.
இங்கேயா? சொல்லுங்க.
அதாவது இதுல சர்வ சத்ரு நாசன ஆம் ஹ்ரீம் குரோம் உம்பட் சாகன்னு இருக்கு. அதுல எதிரி பேர் வந்து எங்க எந்த இடத்துல?
சர்வசத்ரு நாசனாய அப்படிங்கிறதுக்கு அப்புறமா சேர்க்கலாம், முன்னாடி சேர்க்கலாம்.
இப்போ சரி, இப்போ எதிரி பேர் வந்து ராஜா, உதாரணத்துக்கு ராஜான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சர்வ ராஜா நாசன ஆம் ஹ்ரீம் குரோம் அப்படி போட்டுக்கலாமா? எப்படி அது உச்சாரணம் கரெக்டா சொல்லுங்க.
சர்வசத்ரு நாசனாய அந்த பேர் நீங்க அப்படி சேர்க்க முடியாது. சர்வசத்ரு நாசனாய வந்து ஜென்ரலா சேர்க்கக்கூடிய பேரு. நீங்க அதுல பேரை இது பண்ணணும்னா நீங்க ஹோம்ஒர்க்ஸ் முன்னாடி தான் சேர்க்கணும். இல்லை அப்படின்னா அந்த சர்வசத்ரு நாசனாய வந்து எடுத்துடணும்.
இல்ல
எடுத்துட்டு ராஜா வந்து நாசை நாசை அப்படின்னு சேர்த்துக்கலாம்.
இப்போ ராஜா பேரை உதாரணமா வச்சு அந்த மந்திரம் அப்படியே சொல்லுங்க.
ராஜா பேரு இதுக்கு தாங்க உதாரணமா கொடுத்துருங்க. நீங்க உதாரணமா வைக்க முடியாதுங்க. நீங்க அவங்க யாரோட பேரோ அவங்க பேர் தாங்க வைக்கணும்.
அதான் அதான் யார் பேர்? அப்போ நீங்க ராஜான்ற பேருக்கு ஃபுல் மந்திரம் அப்படியே படிங்களேன். எதிரிக்கு எப்படி படிப்பீங்களோ அப்படி படிங்க.
சொல்லுங்க.
ஜி, இப்போ உடற்கட்டு manthrigam கொடுக்கல, திசைக்கட்டு manthrigam கொடுக்கல, சிடி வாயிலா சொல்லியிருக்கீங்க.
ராஜா
இது வந்து உங்களுடைய உபதேசன தெய்வமே உங்களை காப்பாத்துன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு கணபதி சித்தி ஆகல, காளியும் சித்தி ஆகல, என்னை எப்படி காப்பாத்தும்?
ஏங்க சித்தி ஆகாததுக்கும் காப்பாத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
இல்ல ஜி, உங்களுடைய உபதேசன தெய்வம் என்னை காப்பாத்துன்னு சொல்லியிருக்கீங்க.
நான் என்ன சொல்லல,
சித்தி ஆகாத தெய்வம் என்னை எப்படி காப்பாத்தும்? டவுட்.
சித்தி ஆகுறதுன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
சித்தி ஆகல, எனக்கு இன்னும் சித்தி ஆகலன்றாங்க.
இல்ல இல்ல, சித்தி ஆகுறதுனாலே ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமா?
சரி, தெரியல, நீங்க சொல்லுங்க.
சித்தி ஆகுறதுன்னா நம்ம நினைச்சு ஒரு தெய்வத்தை கூப்பிட்டோம்னா அவங்க நம்மகிட்ட வருவாங்க.
சரி
அதாவது நீங்க இப்போ விநாயகரையோ இல்லை காளியோ கூப்பிடுறீங்கன்னு ஒரு மந்திரம் சொல்லி நீங்க ஒரு காரியத்துக்காகவோ ஒரு விஷயத்துக்காக கூப்பிடுறீங்க அப்படின்னா அவங்க உங்கள்கிட்ட வரணும். வந்து உங்களுக்கு பதில் சொல்லணும். நேர்ல வராட்டியும் கனவுல வந்து சொல்லணும். கனவுல வராட்டியும் அசரீரியா சொல்லுவாங்க. நீங்க கூப்பிட்டு நீங்க கூப்பிடுறப்ப அவங்க வரல அப்படின்னா அவங்க அவங்க இன்னும் சித்தி ஆகலைன்னு அர்த்தம். கனவுல ஒரு சிலருக்கு வருவாங்க, கனவுல வந்துட்டு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு சாமி கனவுல வந்துட்டு இருக்கும், அவங்களுக்குலாம் சித்தி ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். சித்தி ஆகலைன்னு அர்த்தம் இல்லை.
சரி
எல்லாத்துக்குமே தெய்வ அருள் இருக்கும், சரிங்களா? தெய்வத்தை நீங்க எங்க இருந்து வேணாலும் கூப்பிடலாம். நீங்க மந்திரமே தெரியலனா கூட ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை அந்த சாமியோட பேரை சொல்லி கூட நீங்க காப்பாத்துன்னு சொன்னா அது உங்களை காப்பாத்தும்.
சரிங்க ஜி,
ஃபர்ஸ்ட் நம்பிக்கை தான் வேணும். நீங்க மந்திர சித்தி ஆகிறதுக்கும் சாமி காப்பாத்துறதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சரிங்க ஜி,
சாமி எங்க வேணாலும் காப்பாத்தும், எங்க வேணாலும் காப்பாத்தும்.
சரி ஜி. அதுலயே ஒரு டவுட்டு. இப்போ சித்தின்னு சொல்றோமா, சித்தின்னு சொல்லும் போது ஒவ்வொரு நிலைகள் இருக்கா? இல்ல ஃபர்ஸ்ட் நிலைகள்ல நம்மளுக்கு சித்தி ஆனா கணபதி வந்து நம்மளுக்கு எப்படி தருவாரு, ரெண்டாவது நிலைகள்ல கணபதி எப்படி நம்ம கிட்ட வருவாரு, அப்படி நிலை ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டு இருக்கா, இல்ல ஒரே ஸ்டெப்ல நம்மள வந்து கணபதி பார்க்க முடியுமா? சித்திகளுடைய நிலைகள். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து சொல்றீங்க கொலுசு சத்தத்துல வந்து காளி வந்து பேசுன்னு சொல்லியிருக்கீங்க, ரெண்டாவது வந்து குழந்தை வர இதுல வரும்னு சொல்லியிருக்கீங்க, அப்புறமா கருப்பு ட்ரெஸ்ல வருஷம்னு சொல்லிருக்கீங்க. அப்படின்னும் போது எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. அப்படின்னும் போது எத்தனை நிலைகள்ல வந்து நம்மளோட உச்சகட்ட நிலையில காப்பாத்து நம்மளை வந்து அடையும்.
பா, தயவுசெய்து உட்காருப்பா, குரு பேசட்டும் கொஞ்சம்.
உட்காருங்க உட்காருங்க.
ஹலோ, கொஞ்சம் தான் நல்லா சித்தி ஆயிடுச்சு, நான் சாதிச்சேன்னு சொன்னேன். இப்போ அதுக்குள்ள சாதிக்கிறீங்க, திருப்பி வர.
யார் அது? யாரு சவுண்ட் யாருக்கு இருக்குது? என்ன பேசுனீங்க?
ஏற்கனவே
ஏதோ பூனை கத்துன மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அவர் ஏற்கனவே சாதிச்சேன் நான் பெருமையா சொன்னாரு. இப்போ வந்து குரு என்னை எப்படி காப்பாற்றுவோம், காளி எப்படி காப்பாற்றணும்னு இப்போ கேள்விக்கிறாரு. எப்படி அது?
இல்ல இல்ல, அவருக்கு சித்தி ஆகுறதுனால என்னன்னு பேசிக் தெரியல, அதான் வேற ஒன்றும் இல்ல. சித்தி ஆகுறது வேற, தெய்வம் காப்பாத்துறது வேற. மந்திரமே ஜெபம் பண்ணாதவங்க சாமி வராதா? அப்ப ஒரு மந்திரமே தெரியாது அவன் சாமி வராதா? இங்க ஒருத்தர் இருந்தாரு, யாரு மந்திரம் தப்பு தப்பா படிச்ச ஒருத்தர் சாமி வந்திருக்கு. இங்க மந்திரம் தப்பு தப்பா படிச்சிருக்காரு, சாமி வந்திருக்கு. எப்படி வந்துச்சு இவ்வளவு எதுக்கு இத்தனாலோ?
Hello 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 hello
யாரு அது?
சார், நான் தான் இங்க சதீஷ்
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உட்காருங்கப்பா. குருவை ஃபர்ஸ்ட் பேச விடுங்க.
சார். ஹலோ, நான் தான் சார்.
சும்மா அடிக்கடி பேசிட்டே இருக்காங்க.
சார், நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
குருவை கொஞ்சம் பேச விடுங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். முதல் என்ன நீங்க உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நாங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? நாங்க இப்பதான் முத முத வந்திருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களை முதல் எங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்லுங்க. சந்தேகங்களை மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் தூங்குறவங்க தூங்கட்டும், சந்தேகம் கேட்கறவங்க உங்ககிட்ட வந்து சொல்லட்டும். முதல்ல உங்க கருத்துக்கள் என்ன, உங்க மனநிலை என்ன, உங்கள்ட்ட நாங்க என்ன தெரிஞ்சுக்கணும், இதனால என்ன பலன் என்ன, எங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றி என்ன, கெட்டது அதெல்லாம் அடுத்து. இதுல இருந்து என்ன நம்ம நல்லது என்ன தெரிஞ்சுக்கலாம், நல்ல விஷயங்கள் என்ன, அதை மட்டும் நீங்க ஒரு மணி நேரம் ஸ்பீச் கொடுங்க. எல்லார்ட்டையும் இந்த ஸ்பீக்கர் எடுத்து முதல்ல கட் பண்ண சொல்லுங்க. நீங்க ஒரு மணி நேரம் பேச
குருஜி, கேள்வி அதாவது சொல்ற நேரங்கள்ல வந்து எல்லாத்தையும் அவங்கவுங்கள நோட்ஸ் எடுக்க சொல்லிருங்க. நீங்க என்னென்ன விஷயங்கள் சொல்றீங்களோ, மந்திரங்கள், அடுத்தடுத்த விஷயங்கள் சொல்றது பூரா நோட்ஸ் எடுக்க சொல்லிட்டு கேள்வி நேரம் சொல்லி ஒரு 3 to 4 இல்ல 4 உங்க டயத்தை மட்டும் வச்சீங்கன்னா டைம் எல்லாத்துக்குமே கொடுங்க.
இல்ல, இப்போ ஒரு இந்த வில்வ செடி விஷயமா சொல்லியிருந்தேன். அந்த சம்பந்தமான சந்தேகம் கேட்கும்போது அந்த டைம் சொல்லும்போது அது அவங்களுக்கு அந்த டக்குன்னு மண்ணில் ஏறும்.
சந்தேகமே வேண்டாம், நீங்க தெளிவுபடுத்திருங்க.
இல்ல அந்த
அப்பா நீ வந்து வில்வையில எடு, தண்ணியில போடு, உச்சி போய் இன்சார்ஜ் சொல்லிருங்க, வேலை முடிஞ்சுச்சு.
இல்ல சந்தேகம் நீங்க கேட்டாதான் உங்களுக்கு அந்த புரியலன்னு எனக்கு தெரியும் இல்லையா?
சந்தேகம் சார், ஒரு சந்தேகம் கிளம்புச்சுன்னா 1000 சந்தேகம் கிளம்பும்.
உங்களுக்கு புரியலங்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
ஒரு சந்தேகத்துக்கு வழி கொடுக்காதீங்க. நீங்களே வில்வேலை எடு. சின்ன குழந்தைக்கு நாங்க எங்களையெல்லாம் குழந்தை மாதிரி நினைச்சுக்கோங்க, சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுங்க, முடிஞ்சிருச்சு.
அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். இதை விட பொறுமை எங்க யாருங்க சொல்லி தருவா? இப்போ போன புக்ல கொடுத்த மாதிரிலாம் இதுல உங்களுக்கு ரொம்ப குழப்பமாவோ இல்லை கஷ்டமாவோ இல்லை புரியாத மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஒரு சப்ஜெக்ட்னா அதுக்கு என்ன பண்ணா என்ன நடக்கும்னு தெளிவாக இதுல கொடுத்துருப்பேன். இந்த ஓரளவுக்கு நீங்க படிச்ச வரைக்கும் ஏதாவது இந்த புக்ல வந்து புரியாத மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா உங்களுக்கு? இங்க என்ன எல்லாம் அமைதியா இருக்கீங்க? ஏதாவது தலையாட்டுங்க, இல்லை ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, எதுவுமே சொல்ல அமைதியா வந்து என்ன தெரியும்? புரியுற மாதிரி இருக்கா புரியாத மாதிரி இருக்கா அதை சொல்லுங்க எனக்கு ஃபர்ஸ்ட். ஓரளவுக்கு 19% தெளிவா இருக்கு இல்லையா? நான் ஒரு 1% சொன்னா மட்டும் போதும்.